கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்கதரிசனம் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே வாசிக்கிறோம். நான் உன்னையும் இந்த நகரத்தையும் அசீரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்து இந்த நகரத்துக்கு ஆதரவாக இருப்பேன் என்று சொல்லி எசேக்கியா ராஜாவோடு கூட தேவன் பேசினார். எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மிகவும் வியாகுலமான ஒரு சூழ்நிலையில் அவர் காணப்பட்டார். எசேக்கியா ராஜா கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே கடந்து சென்றார். எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரண அவஸ்தையோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தார். எப்போது அவருக்கு மரணம் சம்பவிக்கும் என்பது தெரியவில்லை. அவர் மரணத்தின் பாதைக்கினராய் கடந்து போய் கொண்டிருந்தார். அப்பொழுது தீர்க்கதரிசன மூலியமாய் தேவனுடைய வார்த்தை வந்தது, எசேக்கியாவே, உன்னுடைய ஆயுசு நாட்களோடு கூட பதினைந்து வருடத்தை நான் உனக்கு கூட்டி கொடுப்பேன் என்று தேவனுடைய தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அதுக்கு அடுத்தது வார்த்தை இதை சொல்லுகிறார், நான் உன்னையும் இந்த நகரத்தையும் அசிரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்து இந்த நகரத்துக்கு ஆதரவாய் இருப்பேன் என்று சொல்லி எசேக்கியா ராஜாவோடு கூட பேசுகிறார். பாருங்கள், எசேக்கியா ராஜா மரித்து போய்விடுவேன் என்ற ஒரு பயம் அவருக்குள்ள இருந்தது. நான் சாக போகிறேன் என்ற ஒரு பயம் அவருக்குள்ள இருந்தது. அவர் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஆனால் அவருடைய வாழ்க்கை முடிந்து போகிற ஒரு சூழ்நிலைக்கு நேராய் வந்தது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் எசேக்கியா ராஜாவுடைய கண்ணீரை கண்டார். எசேக்கியா ராஜாவுடைய விண்ணப்பத்தை தேவன் கேட்டார். எசேக்கியா ராஜாவுடைய கண்ணீரை தேவன் கண்டார். அங்கே அதுதான் வேதம் சொல்கிறது, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடு பதினஞ்சு வருஷத்தை கூட்டி கொடுக்கிறேன் என்பதாக தேவன் அங்கே எசேக்கியாவை பலப்படுத்தினார். அருமையானவர்களே, எசேக்கியா ராஜா இந்த வார்த்தைகளை கேள்விப்பட்ட போது சுவர்புறமாய் திரும்பி எசேக்கியா மிகவும் அழுதான் என்று சொல்லி வாசிக்கிறோம். பாருங்க, ஒரு மனுஷனுடைய அவனுடைய எல்லா காரியத்தையும் தேவன் நன்கு அறிந்தவராக இருக்கிறார். அவன் சுவர்புறமாய் திரும்பி எசேக்கியா மிகவும் அழுதான் என்ற சம்பவம். அதுக்கு அடுத்த வார்த்தை வருகிறது, எசேக்கியா உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்பதாக. நம்முடைய தேவன் நம்முடைய கண்ணீரை காண்கிற தேவன்ங்க. நம்ம சுவர்புறமா எசேக்கியா ராஜா அழுதாரு, எசேக்கியா ராஜாவுடைய கண்ணீரை தேவன் கண்டாரு. நீங்க அழுதுட்டு இருக்கீங்களா? எதை குறித்து அழுது கொண்டிருக்கிறீங்க? எதை யோசித்து அழுது கொண்டிருக்கிறீங்க? எந்த பிரச்சனையை பார்த்து கண் கலங்கி கொண்டிருக்கிறீங்க? நீங்க அழுகுறத கர்த்தர் கேட்கிறாருங்க. நீங்க அழுகிற அழுகைய கர்த்தர் பார்க்கிறாருங்க. ஏன்னா வேதத்துல எத்தனையோ பேர் அழுது இருக்கிறாங்க. அழுதுங்களுக்கெல்லாம் தேவன் அற்புதம் செய்யாம போகவே இல்லைங்க. யாரெல்லாம் தேவ சமூகத்துல அழுதார்களோ, யாரெல்லாம் தேவ சமூகத்துல கண்ணீர் வடித்தார்களோ, அவர்களுடைய கண்ணீரெல்லாம் துடைக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஆராதிக்கிற தேவன் கண்ணீரை காண்கிற தேவன். நாம் ஆராதிக்கிற தேவன் நம்முடைய கண்ணீரை துடைக்கிற தேவன். அழுது கொண்டிருந்தால் ஏன் அழுகிறாய் என்று கேட்கிற தேவன் நம்முடைய தேவன். நீங்க சொல்லுகிறீங்களா, என்னை ஏன் அழுகுறன்னு கேட்கறது கூட ஒரு நாதி இல்லைங்கன்னு சொல்லி கேட்கிறீங்களா? பாருங்க, லூக்கா ஏழாம் அதிகாரத்துல ஒரு சம்பவம் நடைபெற்றது. அங்கே நாயின் என்றும் ஒரு ஊருக்கு இயேசு போனார். அங்கே ஒரு கைம்பெண் உன்னுடைய மகன் மரித்து போய்விட்டார், ஒரு மகன் மரித்து போய்விட்டார். அங்கே இயேசு சொன்னார். அந்த வாலிப மகன் மரித்து போய்விட்டார். அங்கே இயேசு சொன்னார். அங்கே அந்த ஸ்திரியை பார்த்து தேவன் கேட்கிறார், பாடையை தூக்கி கொண்டு போகிறார்கள், பாடை தூக்கி கொண்டு போகிறார்கள். அழாதே என்று அந்த மகளை பார்த்து தேவன் சொன்னார். அழாதே என்று சொல்லி தேவன் பாடையை தொட்டார். வாலிபன் உயிரோடு கூட எழுந்தான். பார்த்தீர்களா? துக்க வீட்டுக்கு இயேசு சொன்னார். அழுது கொண்டிருக்கிற ஸ்திரியை பார்த்து அழாதே என்று இயேசு சொன்னார். பாருங்கள், அது மாத்திரமில்ல, நாம் யோவானுக்கு எழுதின சுவிசேஷ புஸ்தகத்துல ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். லாசரு மரித்து விட்டார், லாசரு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார், லாசரு மரித்து விட்டார் என்று சொல்லி எல்லோரும் அழுது கொண்டிருக்கிறார்கள், எல்லோரும் அழுது கொண்டிருக்கிறார்கள். இயேசு அங்கே சென்று ஒரு வசனம் இருக்கு, இயேசு கண்ணீர் விட்டார். எல்லோரும் அழுகிறதை பார்த்து இயேசு கண்ணீர் விட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறதுங்க. இயேசு கண்ணீர் விட்டார். நமக்காக அவர் கண்ணீர் விடுகிற தேவன்க. நமக்காக அவர் கண்ணீர் விட்டு கதறக்கூடிய தேவன் அவர். எனவே தேவ பிள்ளைகளே, அங்கே ஒரு அற்புதத்தை செய்து அவர்களுடைய எல்லாருடைய கண்ணீரையும் கர்த்தர் துடைத்தார். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்து உங்களுடைய கண்ணீரை நிச்சயம் துடைப்பார். உங்களுடைய கண்ணீரை துடைப்பதற்காக தேவன் அற்புதங்களை செய்ய போகிறார். அற்புதங்களை செய்து கர்த்தர் உங்கள் கண்ணீரை துடைக்க போகிறார். அன்றைக்கு வாலிபனை தொட்டு சுகமாக்கி அங்கே அவனுடைய தாயாருடைய கண்ணீரை துடைத்தார். ஆமீன். லாசருவை கர்த்தர் வெளியே வர வைத்து அவர்களுடைய எல்லாருடைய கண்ணீரையும் கர்த்தர் துடைத்தார். இதோ எசேக்கியா ராஜாவுடைய ஆயுசு நாட்களை பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுத்து அவர்களுடைய கண்ணீரை எசேக்கியா ராஜாவுடைய கண்ணீரை தேவன் துடைத்தது போல, இதோ உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்து, உங்களுக்கு ஒரு அதிசயத்தை தேவன் செய்து உங்கள் கண்ணீரை நிச்சயமாய் தேவன் துடைப்பார். நாம் ஆராதிக்கிற தேவன் கண்ணீரை துடைக்கிற தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன் கண்ணீரை காண்கிற தேவன். நிச்சயமாகவே நம்முடைய கண்ணீரை துடைக்கிறவராக அவர் இருக்கிறார். நம்முடைய கண்ணீரை காண்கிறவராக இருக்கிறார். நீங்கள் வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரும், ஆமேன். உலக பிரகாரமான மனிதர்கள் சொல்லுகிறார்கள், நான் விதையாக விழுவேன், மரமாக எழும்புவேன் என்று சொல்லுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், உங்களுடைய கண்ணீர் விதையாக விழப்படுகிறது, விதையாக கீழே விழப்படுகிறது. அது மரமாக நிச்சயமாய் முளைத்து எழும்பும், அது மரமாக முளைத்து எழும்பும். என் ஆண்டவர் நீங்கள் வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீருக்கும் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். என் சகோதரியே, எதை குறித்து அழுது கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் சரீரத்துள்ள வியாதி குறித்து அழுது கொண்டிருக்கிறீங்களா? உங்களுடைய பொருளாதார தேவைகளை குறித்து அழுது கொண்டிருக்கிறீங்களா? கடன் பிரச்சனைகளை பார்த்து அழுது கொண்டிருக்கிறீங்களா? உங்க குடும்பத்தில் உள்ள உங்கள் குடும்பத்தில் உள்ள சண்டையை பார்த்து, பிரச்சனையை பார்த்து அழுது கொண்டிருக்கிறீங்களா? என் பிள்ளைங்களை பார்க்கறதில்லை என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிறீங்களா? எதற்காக அழுகிறீங்க? ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்று இயேசு கேட்டார். ஒரு இடத்துல அழுது கொண்டிருக்கிறவர்களை இயேசு தேடி சென்றார். எங்கெல்லாம் துக்கம் நிறைந்த வீடுகள் இருந்ததோ, எங்கெல்லாம் துக்கத்தோடு மக்கள் இருந்தார்களோ, துக்கத்தோடு இருந்த மக்களை தேடி சென்றார் இயேசு.
முப்பத்தெட்டு வருஷமாய் ஒரு மனுஷன் அழுது கொண்டிருக்கிறான். எனக்கு யாரும் உதவி செய்ய வரவில்லை, எனக்கு யாரும் உதவி இல்லையே என்று சொல்லி முப்பத்தெட்டு வருஷமாய் ஒரு மனுஷன் அப்படியே உட்கார்ந்து கிடக்கிறான். முப்பத்தெட்டு வருஷமாய் அவனால் நடக்க முடியவில்லை. இந்த குளம் எப்பொழுது கலக்கப்படும், அந்த குளத்தில் கொண்டு போய் விடுவதற்கு எனக்கு யாரும் இல்லையே, நான் ஒரு அனாதையாக காணப்படுகிறேன் என்று துக்கத்தோடு அந்த மகன் காணப்பட்டான். இயேசு அவன் அருகே சென்றாருங்க. அவன் அருகே இயேசு சென்றாருங்க. நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயான்னு கேட்டாருங்க. நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா கேட்டாரு. அவன் சொன்னான், ஆண்டவரே நான் சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறேன், ஆனால் இந்த குளத்துல கொண்டு போய் போடுவதற்கு எனக்கு யாரும் இல்லை ஆண்டவரே. நான் போவதற்குள்ள வேறு ஒருவன் முந்தி அதில் விழுந்து சுகமாகி போய் விடுகிறான். என்னை கொண்டு போய் போடுவதற்கு யாரும் இல்லை. யாரும் இல்லாதவர்களை தேடி இயேசு வந்தார். யாரும் இல்லாதவர்களை தேடி, ஒரு அனாதையை தேடி இயேசு வந்தார். அனாதையாய் படுத்த படுக்கையாய் இருந்த ஒரு மனுஷனை தேடி இயேசு வந்தார். நீங்கள் சொல்லுகிறீர்கள், நான் ஒரு அனாதை, எனக்கு யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை என்று சொல்லுகிறீர்களா? வேதம் சொல்லுகிறது, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்திற்கு வருவேன் என்று கர்த்தர் யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். தெய்வ பிள்ளைகளே, நான் அனாதைங்க, எனக்கு யாருமே இல்லைங்கன்னு சொல்றீங்களா? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாருங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறாருங்க. இன்னைக்கு உங்க கண்ணீரை துடைப்பாரு, இன்னைக்கு உங்க வேதனையை மாற்றுவாரு. எனவே தான் புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்துல மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகங்களை பார்க்கும்போது யாரெல்லாம் தனிமையோடு கூட இருந்தார்களோ, யாரெல்லாம் வியாதி படுக்கையில் இருந்தார்களோ, யாரெல்லாம் அழுது கொண்டிருந்தார்களோ, அவர்களை தேடி இயேசு சென்றார். அவர்களை தேடி இயேசு சென்றார். பாருங்கள், புத்தகத்திலே விதமாய் ஒரு சம்பவத்தை நான் வாசித்தேன். பாலியாங்கி சோ என்று இன்றைக்கு உலகம் பிரசித்தி பெற்ற ஒரு ஊழியக்காரரை குறித்து நாம் கேள்விப்படுகிறோம். ஆனால் அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை நான் படித்தேன். அவர் டிபி வியாதியினால் பாதிக்கப்பட்டு தன்னுடைய வாலிப பிரயாணத்திலே டிபி வியாதியினால் பாதிக்கப்பட்டு மரிக்கும் தருவாயிலே அவர் படுத்த படுக்கையாக மருத்துவமனையிலே இருந்தாராம். அப்போது ஒரு சிறு பெண் ஒரு புதிய ஏற்பாடு வேதாகம புத்தகத்தை கொண்டு போய் அவரிடத்துல கொடுத்து, அங்கிள் இதை படிங்க, இயேசு உங்களை நேசிக்கிறார் என்று சொல்லி அந்த புத்தகத்தை அவர்கள் கொடுத்தார்களாம். பாலி அங்கிச்சோ என்கிற ஒரு மனுஷன் அதை தூக்கி எறிந்தாராம். ஓடிவிடு, என் அண்டையிலே நிற்காது என்று தூக்கி எறிந்தாராம். மீண்டுமா அந்த பொண் ஓடி போய் அந்த புதிய ஏற்பாட்டு பைபிளை கொண்டு போய், அங்கிள் இயேசு உங்களை நேசிக்கிறார், இதை வாசிங்கள் என்று சொல்லி அந்த மகள் கொடுத்து விட்டு சென்றாராம். மரிக்கும் தருவாயிலிருந்த பாலி அங்கிச்சோ மரிக்க போகிறார், மரிக்க போகிறார். புத்த நம்பிக்கை கொண்ட அந்த மனுஷன் மரிக்கிற ஒரு தருவாயிலே அந்த வேதாகம புத்தகத்தை எடுத்து வாசித்தார், வாசித்தார். அதுல இயேசு செய்த அற்புதங்கள், இயேசு செய்த அதிசயங்களை படித்தார், படித்தார், படித்தார். படிக்கும் பொழுது தேவனுடைய வல்லமை அவருக்குள்ள இறங்கினது. அந்த மருத்துவமனையில கர்த்தருடைய வல்லமை அவருக்குள்ள இறங்கினது. அல்லேலூயா. படுத்த படுக்கையான அந்த மனுஷன், மரிக்கும் தருவாயில எலும்பும் தோலுமாயிருந்த மனுஷனுக்குள்ள கர்த்தருடைய ஜீவன், கர்த்தருடைய வல்லமை இறங்கினது.
கர்த்தர் பரிபூர்ணமான சுகத்தை இந்த மனுஷனுக்கு கொடுத்தார். இன்றைக்கு உலகம் திரும்பி பார்க்கிற அளவுக்கு உலகத்திலே மிகப்பெரிய ஒரு திருச்சபையாக கொரிய தேசத்திலே காணப்படுகிறது. அருமையானவர்களே, மரிக்கும் தருவாயில் இருக்கும் ஒரு மனுஷனை கர்த்தர் உயிரோடு எழுப்புவாரானால் உங்களையும் நிச்சயமாக எழுப்புவார். நீங்கள் மரிக்க மாட்டீர்கள், வியாதியினால் மரிக்க மாட்டீர்கள். உங்களை கர்த்தர் காண்கிறார், உங்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். வியாதி படுக்கையில் இருக்கிற உங்களை கர்த்தர் எழுப்புவார். சோர்ந்து போகாதிருங்கள். அழுகையின் பள்ளத்தாக்கில் இருக்கிற உங்களை கர்த்தர் எழுப்புவார். சோர்ந்து போகாதிருங்கள். என்னோடு கூட சேர்ந்து செபியுங்கள். எனவே கர்த்தர் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. உங்க கண்ணீரை தொடச்சாரு, உங்களுக்கு தேவன் ஆதரவாக இருப்பார். கவலைப்படாதிருங்கள். நல்ல பிதாவே, இந்த வேலைக்காய் செபிக்கிறேன். கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காக நன்றியோடு கூட துதிக்கிற ஆண்டவரே, யாரெல்லாம் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாங்களோ, துக்கத்தோடு இருக்கிறாங்களோ ஆண்டவரே, அவங்களுடைய துக்கங்களை மாற பண்ணுங்க ஆண்டவரே. வேதத்துல எத்தனையோ பேருடைய கண்ணீர் எல்லாம் துடைச்சுங்களப்பா, எத்தனையோ பேருடைய வேதனைகளை மாற்றினீங்களப்பா. இதோ ஒவ்வொருடைய கண்ணீரையும் ஒவ்வொருடைய வேதனைகளையும் தேவனாகிய கர்த்தர் நீர் மாற பண்ண முடியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கண்ணீரை துடைக்கிறவரே, வேதனைகளை ஆற்றுகிறவரே, இந்த வேளையில கூட ஆண்டவரே, நான் மரித்து விடுவேன், அவ்வளவுதான் டாக்டருங்க சொல்லிட்டாங்க, நான் செத்து போயிடுவேன்னு சொல்லி வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நீங்கள் சாவதில்லை என் சகோதரனே. கர்த்தர் உங்களை குணமாக்குகிறார், கர்த்தர் உங்களை சுகமாக்குகிறார். கர்த்தருடைய சுகமளிக்கும் வல்லமை உங்களுக்குள்ளே இறங்கி கொண்டிருக்கிறது. தேவன் சுகமாக்க வல்லவர், தேவன் சுகமாக்க வல்லவர். அல்லேலூயா. உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. இப்பொழுது இப்பொழுது மரண தருவாயில் இருக்கிறவர்கள் எழும்புவார்களாக, படுத்த படுக்கையா இருக்கிறவர்கள் எழும்புவாராக. வியாதிகளை சுகமாக்குகிற கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும். வியாதிகளை குணப்படுகிற தேவனுடைய வல்லமை இறங்கட்டும். இப்பொழுது எல்லா வியாதிகள் மாறுவதாக, எல்லா முடக்கு வியாதங்கள் சுகமாக்கப்படுவதாக, எல்லா விதமான சரீரத்தில் உள்ள வியாதிகள் சுகமாக்கப்படுவதாக, ஒவ்வொரு சரீர அவயவங்களும் புதிதாக்கப்படுவதாக. ஜெபிக்கிற வேளையில ஜெபிக்கிற வேளையில எசேக்கியா ராஜாவுடைய வியாதி மாறினதே, எசேக்கியா ராஜாவுடைய வியாதி மாறினதே, அதே தேவன் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார், அதே தேவன் இன்றைக்கு ஜீவனோடு இருக்கிறார். ஜெபிக்கிற வேளையில அல்லேலூயா, வியாதிஸ்தர்கள் சுகமாக்கப்படுவார்களாக, சுகமாக்கப்படுவார்களாக. கர்த்தருடைய வல்லமை வியாதிஸ்தர்கள் மேல இறங்குவதாக, தேவனுடைய வல்லமை வியாதி உள்ளவர்களை தொட்டு சுகமாக்குவதாக. நான் உன்னை குணமாக்குவேன், நான் உன்னை குணமாக்குவேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். எப்பொழுது அந்த சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். ரீபாலா ஷிஹாந்தா ராபாலா தூடாவா லேபா ரதரபா. சத்ருவினால் வந்த வியாதிகள், பொல்லாத ஆவினால் வந்த வியாதிகள், சத்ருவின் கிரியினால் வந்த வியாதிகள், பிசாசுடைய கிரியினால் வந்த வியாதிகள், பில்லி சூனிய மாந்திரிகத்தினால் வந்த வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் விலகுகிறது. தேவனுடைய வல்லமை இறங்குகிறது. தேவனுடைய வல்லமை அக்கினியாக இறங்குகிறது. வியாதிகளை சுகமளிக்கக்கூடிய வல்லமை இறங்குகிறது. இயேசு உயிரோடு இருக்கிறார். இயேசு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவருடைய வல்லமை வெளிப்படுகிறது. வியாதிஸ்தர்களை தொட்டு சுகமாக்கி கொண்டிருக்கிறது இயேசுவின் நாமத்தினால. லேபா தௌர ஹந்தேரி அந்த ரபோ தியாத்தரபலபா. பொல்லாத ஆவியே, சாத்தானே, ஒருவரையும் கட்டி போட உனக்கு அதிகாரம் இல்லை, ஒருவரையும் கட்டி போட உனக்கு அதிகாரம் இல்லை. இயேசுவின் நாமத்தில் சாத்தானால் பிடிக்கப்பட்டவர்கள், சத்ருவின் வல்லமையினால் அகப்பட்டவர்கள் விடுவிக்கப்படுவார்களாக. ஓ ரீபா தூடாபா தஹந்த ரபோ தியாத்தரபி. கர்த்தருடைய வல்லமை அக்னியாக இறங்குகிறது. தேவனுடைய வல்லமை அக்னியாக இறங்குகிறது. பொல்லாத ஆவியே, பொல்லாத ஆவியே, இயேசுவின் நாமத்தில் வெளியேறு. ஒவ்வொரு குடும்பங்களை விட்டு வெளியேறு, ஒவ்வொரு சரீரத்தை விட்டு வெளியேறு. பொல்லாத பில்லிசூனிய வல்லமைகள், பில்லிசூனிய வல்லமையை காட்டிலும் என் ஆண்டவருடைய வல்லமை கோடி கோடி கோடியான மடங்கு பெரியது. அல்லேலூயா. எங்களுக்குள்ள இருக்கிற தேவன் பெரியவர். இப்பொழுது எல்லா மந்திர வல்லமைகள் அழிக்கப்படுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மாந்திரிக கிரியைகள் அழிக்கப்படுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா மந்திர தந்திர வல்லமைகள், யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறிசொல்லுதலும் இல்லை. எல்லா வல்லமைகளையும் எல்லா கிரியைகளையும் அழிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமை அழிந்து போகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அல்லேலூயா. தொடுங்க ஆண்டவரே. ஓ ரபா தரபா லபா ரபா லபா ரபா லபா ரிபா லபா ரதுடா பதரபா லதுரபர ஹந்தர ஹந்துருபியா தரபா லபா. விடுதலை, விடுதலை இயேசுவின் நாமத்தில், விடுதலை இயேசுவின் நாமத்தில். ராஷிகா துடா பதலபா. எல்லா விதமான மன குழப்பங்களில் இருந்து விடுதலை, மன அழுத்தத்திலிருந்து விடுதலை கர்த்தர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொருடைய கண்ணீரை துடைங்க ஆண்டவரே. ஒவ்வொருடைய வேதனைகளை மாற பண்ணுங்க ஆண்டவரே. ஒரே ஒருவராவது சாட்சி சொல்லணும், கர்த்தர் என் கண்ணீரை துடைப்பதற்கான ஒரு அற்புதத்தை செய்தார் என்று. அப்பா, கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே அற்புதத்தை செய்யும்படியாய் உம்முடைய நாமத்தில் நாங்கள் கட்டளையிடுகிறோம் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் அதிசயம் நடப்பதாக, இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடப்பதாக. கண்ணீரோடு இருக்கிற பிள்ளையுடைய கண்ணீரை கர்த்தர் துடைப்பீராக. எசேக்கியா ராஜாவுடைய கண்ணீரை துடைத்த என் கர்த்தர் ஒவ்வொருடைய கண்ணீரையும் ஒவ்வொருடைய வேதனையும் தேவன் மாற பண்ணுங்க ஆண்டவரே. கர்த்தர் தாமே ஒவ்வொருவருக்கும் நீர் ஆதரவாய் இருப்பீராக. உமது கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கண்ணீர் வடிக்காதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்கள் கண்ணீரை காண்கிறார். உங்களுடைய ஜெப குறிப்புகளை வாட்ஸ்அப்பிலே தெரியப்படுத்துங்கள். உங்களுக்காக தேவ சமூகத்தில் இரவும் பகலும் ஜெபிப்பதற்கு நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்கிறோம். கர்த்தர் உங்களை யாவரையும் விடுவிப்பார், உங்கள் கண்ணீரை துடைப்பார், உங்களுக்கு ஆதரவாய் இருப்பார். ஆமேன்.